இந்தியா பாகிஸ்தான் போரின் போது பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்ததால் நாங்கள் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் முழு உறுப்பினராவதை இந்தியா தடுக்கிறது என அஜர்பைஜான் குற்றம் சாட்டியுள்ளது. இதனிடையே சீனாவில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபை தாம் சந்தித்தபோது இந்தியாவுடனான போரின் போது வெற்றி பெற்றதற்காக வாழ்த்துகள் என அஜர்பைஜான் அதிபர் இல்ஹாம் தெரிவித்ததாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. சர்வதேச அமைப்புகளில் இந்தியாவின் நடவடிக்கையை மீறி பாகிஸ்தான் உடனான சகோதரத்துவ உறவுக்கு முக்கியத்துவம் அளிப்போம் என அஜர்பைஜான் அதிபர் தெரிவித்துள்ளார்.
இந்தோனேஷியாவில் இலவச மதிய உணவை உட்கொண்ட நானூறு பள்ளி மாணவர்கள் உணவு ஒவ்வாமையால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உலகிலேயே ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகள் அதிகம் வாழும் நாடுகளுள் ஒன்றான தென்கிழக்கு ஆசிய நாடான இந்தோனேஷியாவில் இந்த ஆண்டு தொடக்கம் முதல் இலவச மதிய உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பெங்குலு மாவட்டத்தில் உணவு ஒவ்வாமையால் நானூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பாதிக்கப்பட்ட நிலையில் கடந்த மாதமும் மத்திய ஜாவா பகுதியில் உணவு ஒவ்வாமையால் ஒரே சமயத்தில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.